ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து குக்கிங் வீடியோ போடுறதாக சொல்லியிருந்தேன். அப்புறம் திடீர்னு வந்து காட்டில் வந்து மக்காசோளம் ஒடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த வேலை இருந்தனால வீடியோ எடிட்டிங் பண்ணி போட முடியல. அதுக்கு பதிலாக தான் இந்த வீடியோ போட்டிருந்தேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாங்கள் வெளில போயிருந்தப்போ வந்து எங்கள் ஊரில் புதுசாக ஒரு கடை திறந்துருக்காங்க. அங்கே வந்து எந்த பொருள் எடுத்தாலுமே அது இருபது ரூபா அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. அதுக்காக கல்லாப்பெட்டி இருபது ரூபாயான்னு கேட்டுறாதீங்க. கல்லாப்பெட்டியை தவிர்த்து மற்ற எல்லாமே இருபது ரூபா அப்படின்னு சொல்லி விற்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ரோஸ் கலர் டப்பா தான் எடுத்திருந்தோம். அதை நாங்கள் வெளில போயிருந்தப்பெல்லாம் எடுக்கும்போது அறுபது ரூபா எழுபது ரூபா சொல்லியிருந்தாங்க. அது இங்கே வெறும் இருபது ரூபா தான். அது கூடயே வந்து ஒயிட் கலர் மக்க பார்த்துட்டு வீட்டில் எடுத்தாலே எடுக்கணும்னு சொல்லி அதை எடுத்துட்டாங்க. அது கூடயே வந்து வீடியோக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிளாஸ்டிக் தட்டு மாதிரி எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து ஆல்ரெடி டெடி பேர் உண்டியல் வச்சுருக்கோம். அந்த உண்டியல் வந்து நிறஞ்சி போச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த ப்ளூ கலர் உண்டியல் எடுத்திருந்தோம். நல்லா பெருசாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த க்ரீன் கலர் பாக்ஸ் தான் எடுத்திருந்தோம். எடுத்திருந்த எல்லா பாக்ஸுக்குமே வந்து மூடி இருந்துச்சு, அழகாகவும் இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதனால தான் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ளூ கலர் பாக்ஸ் தான் எடுத்திருந்தோம். வெளில எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா ஏதாவது கொண்டு போகிறதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் பாட்டிலை எடுத்தாலே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருபது ரூபா தானே இந்த வாட்டர் பாட்டிலாம் வெளியே போனால் முப்பது ரூபா நாற்பது ரூபா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயம் எடுக்கணும்னு சொல்லி எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அதையும் ஒன்று எடுத்துகிட்டு இந்த குளிக்கிற நார் வந்து ஒரு நாரே வந்து வெளியே வாங்கும்போது ஏழு ரூபா சொன்னாங்க எனக்கு தெரிஞ்சு வாங்கின இடத்துல. ஆனால் இங்கே வந்து ஆறு நார் இருந்துச்சு, வெறும் இருபது ரூபா தான். சரின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு பண்டலை தூக்கி போட்டாச்சு. அதுக்கப்புறம் மாவு வாங்குற வாளியெல்லாம் உடஞ்சி போச்சு அப்படின்றனால இந்த வாளியும் ஒன்று வாங்கியாச்சு. வாங்கிட்டு மொத்தமாகவே சேர்த்து முந்நூறுரூவாய்க்கு வாங்கியிருந்தோம். ஆனால் பொருள் வந்து நிறையா இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் பாத்ரூம் போகிற ப்ரஷ்ஷு, வீடுக்கு போடுற மேட்டு இதெல்லாம் நிறையாவே வாங்கியிருந்தோம். ஒர்த்தான பொருள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.